அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாட்களிலேயே மிக சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளன்று மீண்டும் நாம் அனைவரும் ஒரு நினைவூட்டலுக்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். சீக்ரெட், ரகசியம், இது நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு விஷயம் தானே. நம்மளை பற்றின ரகசியம் இல்லாத நபர் யாராவது இருக்க முடியுமா? நானாக இருந்தாலும் என்னை பற்றி சில ரகசியம் என்கிட்ட இருக்கும். இது போல் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்கள பற்றின ரகசியம் அவங்கக்கிட்ட இருக்கும். அது அவங்க நண்பர்கள்கிட்டயோ, உடன் பிறந்தவர்கள்கிட்டயோ, இல்லை தாய் தந்தை கிட்டேயோ, வாழ்க்கை துணைக்கிட்டேயோ அப்படின்னு சொல்லி யார்கிட்டையாவது தன்னை பற்றின ஒரு ரகசியத்தை பகிர்ந்து வச்சிட்ருப்பாங்க. அப்போது எல்லா மனசுலையும் ரகசியம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. சிலர்கிட்ட அதை வெளிப்படுத்தியிருப்போம். சில நேரங்களில் யார்கிட்டையும் வெளிப்படுத்த முடியாத சில ரகசியங்கள் கூட நம்ம மனசில் இருக்கும். இது வரைக்கும் அதை பற்றி நம்ம யார்கிட்டையுமே பகிர்ந்திருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட சில ரகசியங்கள் கூட நம்மளுடைய மனசில் இருக்கலாம். நமக்கும் நம்முடைய இறைவனுக்கும் இடையே இது போல் ஏதாவது ரகசியம் இருக்குதா? அல்லாவுக்கும் நமக்கும் இடையில எப்படி ரகசியம் இருக்க முடியும்? நம்மளுடைய எல்லா அமல்களுமே ரகசியம் தானே. நம்ம யாருக்கும் தெரியாமல் மறைச்சு செஞ்ச பாவங்கள், நம்ம அறியாமையில் செஞ்ச பாவங்கள், இல்லை நம்ம தெரிஞ்சுட்டே செஞ்ச பாவங்கள், நம்ம செய்கிற ஒவ்வொரு நன்மை தீமை, இது எல்லாத்தையும் அல்லாஹ் அறிஞ்சவன் தானே. அப்புறம் எப்படி அல்லாவுக்கும் நமக்கும் இடையில ரகசியம் இருக்க முடியும் அப்படின்னு நமக்கு தோணலாம். இங்கே நம்ம கேட்குறது எப்படிப்பட்ட ரகசியம் அப்படின்னா, அல்லாஹ்வுக்காகவே அப்படின்னு சில நல்ல அமல்களை வேற யாருக்கும் வெளிப்படுத்தாம மறைச்சு ரப்புக்கு மட்டும் தெரிகிற மாதிரி ஏதாவது நல்ல அமல்கள் நம்ம செய்கிறோமா? இப்படி நன்மைகளில் நமக்கும் நம்மளுடைய இறைவனுக்கும் ஏதாவது ரகசியம் இருக்கா? நான் இந்த ஒரு விஷயம் செய்கிறேன், இது வரைக்கும் நான் இதை யார்கிட்டையும் வெளிப்படுத்துனது இல்லை, இது முழுக்க முழுக்க என்னுடைய இறைவனுடைய திருப்திக்காக மட்டும்தான் நான் செய்கிறேன் அப்படின்னு ஏதாவது சில அமல்கள் நம்மக்கிட்ட இருக்கா? ரகசியமான அமல்கள் இருக்கணுமா அப்படின்னு நமக்கு தோணலாம். நம்ம செய்கிற எல்லாமே அல்லாஹ்க்கு தெரியும் தானே. நான் தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் சதக்கா கொடுக்குறேன், இதில் எப்படி நான் ரகசியம் பேண முடியும், அதுக்கு என்ன அவசியம் அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் நம்முடைய இறைவன் ரகசியமாக செய்யப்படக்கூடிய நல்ல அமல்களை ரொம்ப நேசிக்கிறான், ரொம்ப விரும்புகிறான். யார்கிட்டையும் வெளிப்படுத்தாமல் நம்ம செய்யக்கூடிய நல்ல அமல்கள் முழுக்க முழுக்க நம்ம அல்லாஹுடைய திருப்திக்காக மட்டும்தான் செய்கிறோம். முழுமையாக இறை திருப்தியை வேண்டி செய்யப்படக்கூடிய இந்த ரகசிய அமல்களை அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய அமல்கள் எல்லாத்தையும் நம்ம வெளிப்படுத்தும் போது சில நேரங்களில் அதை முகஸ்துதிக்காக நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இவங்க இப்படி தான், இவங்க இந்த நல்ல அமலை தொடர்ந்து செய்வாங்க அப்படின்னு மக்கள் பேசணுங்கிறதுக்காக கூட சில நேரங்களில் நம்ம அந்த நல்ல அமலை செய்ய வேண்டிய சூழலில் இருப்போம். ஒன்றும் இல்லை, இன்னும் எத்தனை பேரை நம்ம இந்த சமூகத்தில் பார்க்குறோம். ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டு அதை மறுநாளே பிரபலப்படுத்திடுவாங்க. ஒரு சின்ன சதக்கா செஞ்சுட்டு அந்த சதக்கா ரிலேட்டடான ஒரு வசனத்தை அவங்க ஸ்டேட்டஸில் போட்டு அதுக்கான முக்கியத்துவத்தை சொல்லி நான் சதக்கா செஞ்சேன் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் வெளிப்படுத்துவாங்க. ஒரு தொழுகை போகிறாங்கன்னா அவங்க நடந்து போகிற அந்த தொழுகைக்கு போகிற பாதையை ரெக்கார்ட் பண்ணி ஸ்டேட்டஸாக போடலாம். இல்லை அவங்க ஒரு நல்ல அமல்கள் குரான் ஓதுறாங்கன்னா அந்த இடத்த ஃபோட்டோ எடுத்து ஒரு ஸ்டேட்டஸ். எல்லாமே இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வெளிப்படுத்துறதுக்காகவும் முகஸ்துதிக்காகவும் நம்மளை இப்படி நல்ல விதமாக அடையாளம் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காகவும் இல்லை எல்லாரும் இது போல் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் சிலர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மற்றவங்களை ஆர்வம் ஊட்டுறதுக்காகவும் நன்மைக்கு வழிகாட்டுறதுக்காகவும் செய்கிற இந்த விஷயங்கள் தவறில்லை. ஆனால் நம்மளோட நீயா புகழுக்கும் பாராட்டுக்கும் மாறிடுச்சு அப்படின்னா இந்த அமல்கள் எல்லாம் செஞ்சும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். முகஸ்துதிக்காக செய்யப்படுற அமல்களுக்கு கூலி அல்லாஹ் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிடுறான். மறுமையில் இந்த நபிமொழி நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கல்ல, நாளை மறுமையில் ஒரு ஆலிம், ஒரு செல்வந்தன், ஒரு வீரன் 3 பேருமே நரகத்தில் முகம் குப்புற தள்ளப்படுறாங்க. காரணம் என்ன? இவர் தன்னுடைய கல்வியை பிறர் புகழணுங்கிறதுக்காக பயன்படுத்தினார். இவர் தன்னுடைய செல்வத்தை பிறருடைய புகழ்ச்சிக்காக பயன்படுத்தினார். இந்த வீரன் தன்னுடைய வீரத்தை தாம் புகழப்படணுங்கிறதுக்காக பயன்படுத்தினான். இப்போ அல்லாஹ் சொல்லிடுவான், யாருக்காக இதை பயன்படுத்துனீங்களோ அவங்கக்கிட்டே போய் அதுக்குரிய கூலியை வாங்கிக்கோங்க அப்படின்னு. அப்போது யோசிச்சு பாருங்க, அப்போ நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ அமல்கள் முழுமையாக அல்லாவுக்காக செஞ்சுருக்கோம், எத்தனை அமல்கள் பிறர் பார்க்குறாங்கங்கிறதுக்காக நம்ம செஞ்சுருக்கோம். அதனால தான் இறைவன் ரகசியமாக செய்யப்படக்கூடிய அமல்களை அதிகம் நேசிக்கிறான். ஏன்னா அதில் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய திருப்தியை நாடி செய்கிறத தவிர வேற எந்த காரணமும் அதில் இல்லை. எந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த ரகசியமான அமல்களை நேசிக்கிறான்னு பாருங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த நபிமொழியும் நம்ம அதிகம் கேட்டிருப்போம். குகையில் மாட்டிக்கிட்ட 3 மனிதர்கள் அந்த குகையிலிருந்து வெளியில் வர்றதுக்காக தாங்க செஞ்ச உதவியை சொல்லி அல்லாஹ் கிட்ட உதவி தேடுவாங்க. யா அல்லாஹ், நான் இந்த அமலை உனக்காக தான் செஞ்சேன், எனக்கு நீ உதவி செய் அப்படின்னு சொல்லி. அதில் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு மனிதர் அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா கேட்பார் அந்த குகைக்குள்ளே இருக்கும்போது, யா அல்லாஹ், எனக்கு வயதான தாய் தந்தை இருக்காங்க, நான் என்னுடைய மேய்ச்சல் விலங்குலேருந்து பாலை கறந்துட்டு வந்து முதல்ல என்னுடைய தாயும் தந்தைக்கும் கொடுத்துட்டு தான் நான் மற்றவங்களுக்கு கொடுப்பேன். இது அவர் யார்கிட்டையும் வெளிப்படுத்தவே இல்லை. இதை தனக்குத்தானே ஒரு வழக்கமாக அவர் வச்சிட்ருக்காரு. எதுக்காகனா முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காக, பெற்றோரை பேணுறது அல்லாஹுடைய திருப்தி இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக இது இப்படி தான் நான் செய்வேன்றதை வெளிப்படுத்தாமல் அவராக தனக்குள்ள ஒரு முறை வச்சு செஞ்சுட்டே இருக்கார். ஒரு முறை நான் அந்த மாதிரி வரும்போது என்னுடைய பெற்றோர் தூங்கிட்டாங்க. அவங்க எந்திரிக்கிற வரைக்கும் நான் காத்திருந்தேன். அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம்தான் அந்த பாலை நான் என்னுடைய வீட்டில் இருக்க குழந்தைகள் மற்ற நபர்களுக்கு கொடுத்தேன். யா அல்லாஹ், இது முழுக்க முழுக்க உனக்காக செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சொன்ன உடனே இந்த ஒரு அமலை முன்னிறுத்தி அவர் துவா செய்கிறாரு. அந்த பாறை, அந்த குகையுடைய வாசலை அடைச்ச பாறை விலகி அந்த ஒளி வருது, அவங்களுக்கான பாதை தெரியுது. இப்போ பாருங்களேன், அல்லாஹ் எந்த அளவுக்கு ரகசியமாக செய்யப்படக்கூடிய அமலை நேசிக்கிறான்னா, அந்த மனிதர் அதை முன்னிறுத்தி துவா கேட்கும்போது அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கிறான். நமக்கு இது மாதிரி ஏதாவது அமல் இருக்கா? யார்கிட்டையும் நான் இது வரைக்கும் சொல்லலை, யாருக்கும் நான் இந்த நல்ல அமல் செய்கிறது வேறு யாருக்குமே தெரியாது. நாளை என்னுடைய ரப்பு கிட்ட இதை முன்னிறுத்தி நான் துவா கேட்டால் என்னுடைய ரப்பு எனக்கு பதிலளிப்பான் அப்படின்னு நம்மள எத்தனை பேர் உறுதியாக சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு அமலை நம்ம தயார்படுத்தி வச்சுருக்கோமா? இன்னும் பாருங்களேன், இந்த ரகசியமாக அமல் செஞ்ச மனிதரை அல்லாஹ் குர்ஆனில் பாராட்டி சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ஒரு மனிதர் கடும் பசியோடு ரசூல்லா கிட்ட வராரு. அப்போ ரசூல்லா அங்கே இருந்த சஹாபாக்கள் கிட்ட சொல்கிறாங்க, உங்களில் யாராவது இந்த மனிதருக்கு உணவளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு அன்சாரி தோழர் சொல்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், நான் உணவளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதரை தன்னுடைய வீட்டுக்கு இரவு உணவுக்கு வர சொல்லிடுறாரு. வீட்டில் போய் தன்னுடைய மனைவி கிட்ட அந்த சஹாபி கேட்குறாங்க. அப்போ அந்த மனைவி சொல்கிறாங்க, குழந்தைகளுக்கு மட்டும்தான் உணவு இருக்குது, உங்களுக்கும் எனக்கும் கூட உணவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த மனிதர் சொல்கிறாரு, அவர் நினச்சிருந்தா அல்லாஹுடைய தூதர்கிட்ட போய் சொல்லியிருந்திருக்கலாம், என் வீட்டில் போதுமான அளவு உணவு இல்லைன்னு. அவர் முழுக்க முழுக்க இதை நான் இறைவனுக்காக செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க. என்ன அப்படின்னா, நான் அந்த விருந்தினரை கூட்டிகிட்டு வரேன், நீ அதுக்கு முன்னாடியே குழந்தைகளை தூங்க வச்சிரு, உணவை அருந்துற நேரத்தில் நம்ம விளக்க அணைச்சிடலாம், நான் அவர் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியே பாவனை செய்கிறேன், அவருடைய தட்டில் மட்டும் அந்த உணவை வச்சு அவருடைய பசியை மட்டும் நம்ம தீர்ப்போம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இப்போ இவங்க போட்ட திட்டம் போலயே அவர் வராங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடியே குழந்தைகள் எல்லாம் பசியோடு அழுது அந்த தாய் அவங்கள எப்படியோ தூங்க வச்சிடுறாங்க. அவர் வந்த உடனே இதே போல் சாப்பாடு பரிமாறுறாங்க. அவர் மட்டும் சாப்பிட்டுட்டு போகிறாரு. இந்த சஹாபி அதை வெளிப்படுத்த கூட இல்லை, ரசுல்லா கிட்ட போய் சொல்லவே இல்லை, யா ரசுல்லா, உணவே இல்லை, இருந்தாலும் நான் அல்லாவுக்காக செஞ்சிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. நம்மளாக இருந்தால் அப்படி ஏதாவது ஒரு அமல் செஞ்சிருந்தா அதை உடனே வெளிப்படுத்திடுவோம் தானே. நீங்கள் அன்னைக்கு என்னை காயப்படுத்தினீங்க, நான் அல்லாவுக்காக அதை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அதை எப்படி பிரபலப்படுத்துவோம்? அதை போய் எத்தனை பேர்கிட்ட சொல்லுவோம்? அவங்க என்னை மதிக்கவே இல்லை, அவங்க எனக்கு எந்த உதவியுமே செய்யலை, ஆனால் இன்னைக்கு நான் அவங்களுக்கு உதவி செய்கிறேன், அல்லாவுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிற உதவிகளில் நம்ம எவ்வளோ பேர் பெருமை அடிச்சிட்ருக்கோம். இந்த மனிதர் குழந்தைகளுடைய உணவை அந்த விருந்தினருக்கு வச்சு குழந்தைகளும் பசியோடு தூங்குறாங்க, இந்த கணவன் மனைவியும் பசியோடு தூங்குறாங்க. இதை பற்றி இவர் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை, இவர் சொல்லவும் மாட்டார். அதனால தான் அல்லாஹ் இவருடைய அமலை குரானில் சிறப்பிச்சு அந்த சஹாபியை பாராட்டி அல்லாஹ் ஒரு வசனம் இறக்குறான். சூரா ஹஷ்ருடைய 9வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான், தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் தங்களை விட அவர்களையே உதவி பெறுவதற்கு தக்கவர்களாக தேர்ந்தெடுத்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த சஹாபியுடைய அந்த தன்மை அல்லாஹ் சிறப்பிச்சு இந்த குரான் வசனத்தை அருளுறான். அப்போ பாருங்க, நம்ம ரகசியமாக செய்கிற அமலாக இருந்தாலும் அது அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசிக்கிறான், அதுக்கு அல்லாஹ் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறான். அது ஒரு சின்ன அமலாக கூட இருந்தாலும் இறைவனுக்காக அப்படின்ற நீயத்தோட முழுக்க முழுக்க அந்த நீயத்தோட செய்யப்படக்கூடிய அமல் அல்லாஹுடைய பார்வையில் மிக உயர்ந்ததாகவும் பிரம்மாண்டமான ஒரு அமலாகவும் இருக்குது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நாளை மறுமையில் நிழலே இல்லாத ஒரு நாளில் 7 நபர்கள் மட்டும் அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலை பெறுவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த 7 நபர்களில் ஒருத்தர் யார் அப்படின்னா, தன்னுடைய வலது கரம் கொடுப்பது இடது கரம் கூட அறியாத அளவு ரகசியமாக தர்மம் செய்யக்கூடியவர். இப்போ பாருங்க, பிறருக்கு வெளிப்படுத்தாம விளம்பரப்படுத்தாம இறைவனுக்காகன்னு தனக்கும் தன்னுடைய இறைவனுக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி ஒரு மனிதர் சதக்கா கொடுக்கிறார் அப்படின்னா அந்த சதக்காவின் காரணத்தினால அவர் நாளைக்கு அர்ஷுடைய நிழலை பெறாரு. இப்போ இங்கே இறைவன் அவர் எவ்வளோ பொருளை சதக்கா கொடுத்தாரு, எவ்வளோ ரூபா கொடுத்தாரு, எவ்வளோ அதிகமாக கொடுத்தாரு, இதெல்லாம் இறைவன் கவனிக்கலை. அந்த சதக்காவுடைய குவாலிட்டி, அதோட தன்மை எவ்வளோ உயர்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் இறைவன் கணக்கிலிடுறான். அதனால தான் அந்த மனிதர் அர்ஷுடைய நிழலை பெறக்கூடிய மனிதராக இருக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது சொல்கிறாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மங்களிலேயே சிறந்தது ரகசியமாக கொடுக்கக்கூடிய தர்மங்கள் தான். யாருக்கும் தெரிய வேணாம், இந்த நன்மை என்னுடைய இறைவனுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற எண்ணத்தோடு கொடுக்கப்படக்கூடிய தர்மங்களை அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். இன்னும் பாருங்களேன், அமல்களில் அல்லாஹ் ரகசியமான அமல்களை நேசிக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் எல்லா தொழுகைகளையும் பள்ளிகளில் தொழுகணுன்ற அவசியம் இல்லை, உங்களுடைய வீடுகளில் ஒரு சில தொழுகைகளில் தொழுகுங்க, உங்களுடைய தொழுகைகளில் சில பகுதிகளை உங்களுடைய வீட்டில் செய்யுங்க. தொழுகைகள் இல்லாமல் குர்ஆன் ஓதுதல் இல்லாமல் உங்களுடைய வீடுகளை மண்ணறைகளை ஆக்கிக்காதீங்கன்னு. இப்போது ரசூலுல்லாஹ் ஜும்மாவுடைய தொழுகையை பள்ளியில் தொழுதாலும் சுன்னத்துகளை வீட்டில் தொழுகிறது வழக்கமாக வச்சுருந்தாங்க. அவங்க ஜமாத்தா இங்கே வந்து பள்ளியில் தொழுதாலும் முன் சுன்னத் பின் சுன்னத் ஏதாவது ஒரு அமலை தொழுகையை வீட்டில் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்மள எத்தனை பேருக்கு தொழுகை அப்படிங்கிறது ஜமாத்தோடு போய் தொழுகிறது மட்டும்தான். வீட்டில் வந்து தொழக்கூடிய ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அப்போது நமக்கும் இறைவனுக்குமா ரகசியமாக ஏதாவது ஒரு அமலை வச்சுக்கணும். வச்சுக்கிறதின் மூலமாக அல்லாஹுடைய கவனத்தை நம்மளால் ஈர்க்க முடியும், இறைவனுடைய மன்னிப்பை நம்மளால் பெற முடியும், நம்மளுடைய துவாக்களுக்கு இறைவன்கிட்ட இருந்து நம்மளால் பதில் பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மறுமையில் அர்ஷுடைய நிழலை பெறக்கூடிய மனிதர்களாக நம்ம மாற முடியும். இப்போ ஏதாவது ஒரு அமல் யாருக்கும் வெளிப்படுத்தாமல் இது எனக்கும் என்னுடைய ரப்புக்குமானதாக இருக்கணும். அது உங்களுடைய தஹஜத்தாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய சதக்காக்களாக இருக்கலாம், நீங்கள் ஒரு சில மனிதருக்கு தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆறுதல் நல்ல வார்த்தைகளாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நமக்கும் நம்மளுடைய இறைவனுக்குமான ஒரு அமலை முடிவு செஞ்சு அதை இன்னையிலிருந்து தயார்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளணும் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது ஒரு அமல் எடுத்துக்கோங்க, இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க, மறைமுகமாக அல்லாஹ்வுக்காக மட்டும் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கிற ஒரு சதக்காவாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய லுஹா தொழுகையாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று முடிவு பண்ணி இதை நான் மறைச்சி வைக்க போகிறேன், ரப்புக்கு மட்டும்தான் இதை நான் காட்ட போகிறேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணி தொடர்ந்து அந்த அமலை செய்யக்கூடிய மனிதர்களாக மாறுவோம். இதனால் நாளை மறுமையில் இறைவனுடைய அர்ஷுடைய நிழல்ல இளைப்பாறக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக இன்ஷா அல்லாஹ். நாளை மறுமையில் சொர்க்கத்தில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாருடன், நான் என்னுடைய குடும்பத்தாருடன் நுழைய பிரார்த்தித்தவளாக என்னுடைய இந்த நினைவூட்டலை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.